Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு வடை. அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். நான் வந்து சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. டம்ளரோ கப்போ ஏதாவது ஒன்று அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து அதே கப்பால் அரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். முழு உளுந்து எடுத்திருக்கேன். நம்ம முழு உளுந்து சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாக ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா வரும். இப்போ இதை வந்து நான் ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம தண்ணி விட்டு ஊற வச்சிட போகிறோம். நான் வந்து ஒரு அரை அந்த பாத்திரத்தில் ஒரு அரை இது இருக்கிற மாதிரி தண்ணி வந்து விட்டு ஊற வச்சிடுறேன். இது வந்து நமக்கு ஒரு மணி நேரம் ஊறணும். ஏன்னா நமக்கு பாசி பருப்புங்கனால நமக்கு சீக்கிரம் ஊறிடும். மற்ற பருப்பை விட இது ரொம்பவே சீக்கிரமாகவே நமக்கு ஊறிடும். அதனால் ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா உளுத்தம்பருப்பு நல்லா பெருசு பெருசாக ஆயிடுச்சு. பாசிப்பருப்பும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து அரைச்சிடலாம். அதுக்கு நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். நல்ல பெரிய ஜாராக நான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு எட்டு மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து தண்ணியை நல்லா வடிய வச்சுட்டு ஜாரில் சேர்த்துடலாம். நான் வந்து பெரிய ஜாரில் முக்கால் அளவுக்கு பருப்பு இருக்கிற மாதிரி போட்டுட்டு இதை ஃபஸ்ட்டு ஒரு திருப்பு திருப்பிட்டு கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்து நான் வந்து வடை பதத்துக்கு நான் அரைச்சிக்க போகிறேன். நான் இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிருக்கேன். ஒரு இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு இது வந்து கொஞ்சம் கரகரப்பாக நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நான் அடுத்ததும் நான் சேர்த்துடுறேன். தண்ணியை நல்லா வடிய வச்சுட்டு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு அரைச்ச மாவு வந்து பார்த்திங்கன்னா நான் மிக்சிங் பவுலில் மாற்றியாச்சு. நான் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு தான் அரைச்சிருக்கேன். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டு இந்த மாதிரி நான் நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ மிச்சம் இருக்கிற பருப்பு எல்லாத்தையுமே நான் வந்து ஜாரில் சேர்த்துடுறேன். இப்போது இந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணி கொஞ்சம் கூட விடாமல் நல்லா ஒன்று ரெண்டு பருப்பாக நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். அப்போ தான் நமக்கு வடை வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா நான் வந்து ஒன்று ரெண்டாக கொஞ்சம் கரகரப்பாக பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு உளுந்து அப்புறம் நமக்கு பாசி பருப்பெல்லாம் நமக்கு வந்து நல்லா கரகரப்பாக ஒன்று ரெண்டுமா நான் வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து மாற்றிடலாம்.
இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். வாசனைக்காக கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை, அப்புறம் கால் இன்ச்சு அளவுக்கு நான் இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு நல்லா துருவி வச்சுருக்கேன். இதுக்கு துருவி சேர்த்தோன்னா நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். அதுக்காக நான் துருவி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச மாவில் கொத்தமல்லி, கருவேப்பிலை, துருவின இஞ்சி. கண்டிப்பாக நீங்கள் இஞ்சி சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி தான் நமக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி பூண்டு சேர்க்கலை, இஞ்சி மட்டும் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி அதையும் நான் இதோடு சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துகிட்டு பொடிசாக நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு இந்த வடை டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். டீ காஃபியோடு நமக்கு இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த வடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மாவு வந்து இந்த அளவுக்கு பதம் இருக்கணும். நமக்கு வடை பதம் எப்படி, வடை மாவு எப்படி இருக்குமோ அந்த அளவு தான் நமக்கு வந்து இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து கிள்ளி போட போகிறோம் அப்படிங்கிறதுனால கிள்ளி கிள்ளி தான் நான் இன்றைக்கி வந்து வடை பண்ண போகிறேன். அதுக்காக நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதே இது நீங்கள் தட்டி போடுறதா இருந்தால் நல்லா கெ இதை விட கொஞ்சம் கெட்டியான ஒரு பதத்தில் நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாவில் நம்ம உளுத்தம்பருப்பும் போட்டு பண்ணியிருக்கிறதுனால நல்ல சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சுட்டேன். நல்லா சூடாயிடுச்சு. சின்ன சின்னதாக நான் வந்து கிள்ளி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கிள்ளி போட்டு பண்ணும்போது நமக்கு சாஃப்ட் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் சின்ன சின்னதாக அழகாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போடுறதுனால நமக்கு சீக்கிரமாக நமக்கு வந்து வடை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு ஷிஃப்ட் பண்ணாலே போதும். ரெண்டு மூணு பேட்சாக நம்ம வந்து இது செஞ்சாலே போதும், சீக்கிரம் நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் நான் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம மெது மெதுவாக நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா நான் வந்து திருப்பி போட்டாச்சு. மறுபக்கம் இன்னும் கொஞ்சம் நமக்கு கலர் வரணும். அப்போ தான் நமக்கு வெளியிலையும் நல்ல கிறிஸ்பாக இருக்கும், உள்ளேயும் நல்ல நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கிறிஸ்பியான ஒரு கலர் வந்துருச்சு, நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் நல்ல எண்ணெயை வடிய வச்சுட்டு எடுத்துக்கிறேன். நான் வந்து டிஷ்யூ பேப்பரில் போட்டுட்டு தான் நான் வந்து நம்ம வந்து அடுத்ததும் போட்டுடலாம்.
நான் வந்து சின்ன சின்னதாக நான் வந்து கிள்ளி போட்டுக்கிறேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முடிய நான் வந்து போட்டிருக்கேன். ரொம்ப சீக்கிரமாக நம்ம இந்த வடை செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்குனா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எங்கெங்கே கேப் இருக்கோ அந்த இடம் ஃபுல்லாக நான் வந்து சின்ன சின்னதாக நான் வந்து கிள்ளி கிள்ளி போட்டு வச்சாச்சு. இது நல்லா நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஒரு பக்கம் நல்லா நமக்கு செவந்து வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா செவந்துடுச்சு. நான் அப்படியே நான் வந்து திருப்பி போட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வந்துடுச்சு. இதோட நான் இந்த வடையை எடுத்துடுறேன்.
நம்மளுடைய சுவையான பாசிப்பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரே ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்யணும்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.